உங்களுக்கு ஜூலை 28லேருந்து ஆகஸ்ட் 3 வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் அமைதி இருக்கும். பழைய மன அழுத்தங்கள்லாம் வந்து சரியாயிடும். பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும். வீட்டில் சின்ன விழா இல்லை எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறது, அதெல்லாம் இந்த வாரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேலை பார்க்குறவங்க, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய மற்றவங்க வந்து உங்களுடைய முயற்சிகளை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பணம் வரத்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். அதனால் வந்து கடனை வந்து நம்ம எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து இந்த வாரம் அதுக்கான வழியை கண்டுபிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வியாபாரத்தில் மீண்டும் இப்போ கொஞ்சம் சோர்வாக இருந்ததெல்லாம் இது பண்ணி திரும்பவும் முன்னேற்றம் ஏற்படும். கவனமாக இப்போ எல்லா வியாபாரத்தில் பிரச்சனை எல்லாம் நீங்கள் கவனமாக கையாளணும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முன்னால் காட்டிலும் இப்போ இந்த வாரம் நல்லாயிருக்கும். பயணம் பண்ணும்போது, எங்கேயான பிரயாணம் பண்ணும்போது மட்டும் வாகனங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு வந்து படிப்பில் கவனம் கூடும். போட்டித் தேர்வில் வந்து நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸ்காலர்ஷிப்பு இதெல்லாம் ஒரு சில பேருக்கு கிடைக்கலாம். கல்யாண முயற்சிகளையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு குரு பார்வை இருக்குது. உறவுகளோட நெருக்கம் அதிகரிக்கும். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விநாயகரை வழிபட்டிங்கன்னா மன அமைதி அதிகமாகும். காரியத்திலெல்லாம் வெற்றி கண்டிப்பாக உங்களை தேடி வந்து கிடைக்கும். நன்றி.